வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் chella.thangaiah பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூட ஆண்டு விழாவுக்காக ஆண்டு விழாவில் மகாபாரதத்தை பற்றி ஒரு நாடகம் போடுறதுக்காக மாணவர்களுக்கு ஆசிரியர் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தார். அதாவது பாஞ்சாலி மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு பையன், கிருஷ்ணன் மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு பையன், துச்சாதனன் மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு பையன். அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தார், இங்கே பாரு, ஒரே ஒரு சேலை தான் இருக்கும். அந்த சேலையை பாஞ்சாலிக்கு நடிக்கிற பையன் அவனுடைய உடம்புல சுற்றிக்குவான். ஒரு சேலையினுடைய தலைப்பை கிருஷ்ணனாக நடிக்கிறவர் இந்த விரலுக்கு கீழே வச்சுக்கணும். இன்னொரு பையன் உருவுற மாதிரி அப்படியே பாசாங்கு பண்ணணும், அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்லியிருந்தார். ஆண்டு விழா ஆரம்பமாச்சு. எல்லாரும் இந்த நாடகத்தை எதிர்பார்த்து ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. நாடகமும் ஆரம்பமாச்சு. அந்த காட்சி வரும் பொழுது இந்த துச்சாதனா நடிக்கிற பையனுக்கும் இந்த பாஞ்சாலியாக நடிக்கிற பையனுக்கும் ஏற்கனவே ஒரு முன்விரோதம். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு, வாடி இன்னைக்கு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்ன பண்ணிட்டான், சேலையை உருவுற மாதிரி ஆக்ஷன் பண்ணாமல் சேலையை முழுசாகவே இழுத்து வெளில தள்ளிட்டாங்க. ட்ரௌசரோட பையன் நிற்கிறான். எல்லாம் ஒரே ஓன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த பாஞ்சாலியை நடித்த பையனுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. இருந்தாலும் அதை அப்படியே சமாளிச்சுக்கிட்டு அந்த பையன் சொன்னான், கண்ணா, அந்த பாஞ்சாலிக்கு சேலை கொடுத்து காப்பாற்றினேன், இந்த பாஞ்சாலியாக நடித்த எனக்கு டவுசரை கொடுத்து என் மானத்தை காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றி கண்ணா அப்படின்னா. எல்லாரும் கைதட்டி ரொம்ப ஆரவாரமாக உற்சாகப்படுத்தினாங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்படி தாங்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளை காரணமாக வச்சு யாராச்சும் நமக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு நிறைய பேருக்கு மத்தியில் நம்மளை வச்சு அவமானப்படுத்திடுவாங்க. அப்படி அவமானப்படும்போது நம்மளுடைய தன்மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த பையன் மாதிரியே மைனஸாக நடந்த எந்த விஷயமா இருந்தாலும் அதை ப்ளஸ் ஆக்கிருங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் chella.thangaiah சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.